முன்பு எத்தனை மனிதர்கள் தோன்றினாலும், இனி மேலும் எத்தனை புதிய எவ்வளவு பெரிய தலைவர்கள் பரிணமித்தால் நம்முடைய புரட்சித் தலைவர் எம்ஜிஆரை போல் ஒரு தலைவர் இனி தோன்றவே மாட்டார். மறைந்து இத்தனை ஆண்டு காலத்திற்கு பிறகும், இது 109வது பிறந்த நாள் விழா. மறைந்து இத்தனை ஆண்டு காலத்திற்கு பிறகும் தமிழகத்திலே மட்டுமல்ல, எங்கெல்லாம் தமிழர்கள் வாழ்கிறார்கள் உலகத்திலே அங்கெல்லாம் நினைத்து போற்றப்படுகிற மாபெரும் மனித புனிதர் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர். காரணம் அவருடைய கருணை உள்ளம், வாரி வழங்கிய தன்மை, யாருக்கும் எதையும் இல்லை என்று சொல்லாமல் தன்னால் இயன்றதையெல்லாம் வாரி வழங்கிய மாபெரும் தலைவர் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர். ஒவ்வொரு கட்சிக்கும் ஒவ்வொரு தலைவர் இருப்பார்கள். அந்த தலைவர்கள் எல்லாம் அவர்களுடைய குடும்பத்திற்காக கோடி கோடியாக பல கோடிகளை குவித்தாலும் அடுத்த ஒரு வாய்ப்பு கிடைத்தால் மீண்டும் பல கோடிகளை சேர்க்கலாமே என்றுதான் எண்ணுவார்கள். ஆனால் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் மட்டும்தான் உலகத்தில் திரைப்படத்திலே தான் நடித்து சம்பாதித்து கட்டிய ராமாபுரம் தோட்டத்து இல்லத்தை அவர் எப்படி எதிர்க்கட்சியாக இருக்கும்போது அல்லது தான் ஒரு திரைப்பட நடிகராக இருக்கும்போது தமிழக மக்கள் வந்து நான் சம்பாதித்த செல்வத்தை எல்லாம் தமிழக மக்களுக்குத்தான் தருவேன், தந்துவிட்டு போவேன் என்று சொன்னார்கள். அதன்படி அவர் வாழ்ந்த ராமாபுரம் தோட்டத்தை காது கேளாதோர், வாய் பேசாதோர், கண் தெரியாதோர் என்கிற மாற்றுத்திறனாளிகள் உண்டி உறைவிட பள்ளியாக ராமாபுரம் தோட்டம் பல நூறு கோடி ரூபாய் மதிப்புள்ள அந்த சொத்தை நாட்டு மக்களுக்காக அர்ப்பணித்து விட்டு போனவர் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர். அதே போல அவர் வேர்வை சிந்தி சம்பாதித்த சத்யா ஸ்டுடியோவை அவர் வாழ்ந்த காலம் முழுவதும் கட்சியினுடைய பொதுக்குழு செயற்குழு எல்லாம் நடக்கும். அப்படிப்பட்ட பிரம்மாண்டமான ஒரு மாளிகை சத்யா ஸ்டுடியோவை அவர் மறைவுக்கு பிறகு அவருடைய விருப்பப்படி அவருடைய வில்லில் எழுதி வைத்தபடி கல்லூரிக்காக அந்த இடத்தை கொடுத்து விட்டு போனவர் புரட்சி தலைவர் எம்ஜிஆர். தமிழகத்தில் எந்த தலைவரை எடுத்துக்கொண்டாலும் அவர்கள் எந்த சொத்தை சேர்த்திருந்தாலும் அவர்கள் ஆட்சிக்கு அதிகாரத்துக்கு வந்த பிறகு சேர்த்தார்கள் என்றுதான் சொல்ல முடியும். நான் சொன்ன இப்படிப்பட்ட பல சொத்துக்கள், கோடம்பாக்கத்திலே ஒரு மேல்நிலைப் பள்ளி, வடபழனியிலே ஒரு மேல்நிலைப் பள்ளி, இவையெல்லாம் எம்ஜிஆர் அவர்கள் முதலமைச்சராவதற்கு முன்பு திரைப்பட நடிகராக இருந்தபோது வேர்வை சிந்தி சம்பாதித்த உருவாக்கி இந்த சொத்துக்களை எல்லாம் மொத்தமாக நாட்டுக்காக அர்ப்பணித்து விட்டு சொன்னதை செய்த அற்புதமான தலைவர் புரட்சி தலைவர் எம்ஜிஆர். அவர் வாழ்ந்த காலத்திலே ஜாதி பிரிவினைகள் பலவாக இருந்தன. தாழ்த்தப்பட்ட மக்கள் ஓரங்கட்டப்பட்டு ஒதுக்கப்பட்டப்பட்டு துன்பப்பட்டு வந்த நேரத்திலே மதுரை வீரன் என்கிற சினிமாவிலே நடித்து அந்த அருந்ததியர் சமுதாய மக்களுக்கு மதிப்பையும் மரியாதையும் தேடி கொடுத்தவர் புரட்சி தலைவர் எம்ஜிஆர்.
பல வகையிலும் அவருடைய படத்தினுடைய வசனங்கள், அவர் படத்தினுடைய பாடல்கள், அவர் நடித்து காட்டிய அனைத்து கதை அம்சங்களும் மக்களிடத்திலே புதிய கலாச்சாரத்தை, புத்துணர்வை, புதிய எழுச்சியை, புதிய சமுதாயத்தை உருவாக்குவதற்கு பயன்பட்டது என்பதை இந்த நேரத்திலே நான் பணிவோடு சொல்லிக்கொண்டு, அப்படிப்பட்ட புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் இடத்திலே அரசியல் பாடம் பயின்ற நம்முடைய அம்மா புரட்சித் தலைவி, புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் 18 லட்சம் தொண்டர்களோடு கட்சியை விட்டு விட்டு போனார். புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் 1.5 கோடி தொண்டர்களோடு இந்த இயக்கத்தை யாராலும் அசைக்க முடியாத இரும்பு கோட்டையாக மாற்றி காட்டினார். அது மட்டுமல்ல, தமிழ்நாட்டிலே திமுக என்கிற இயக்கம் 10 ஆண்டு காலம் தலையெடுக்க முடியாமல் 2 முறை தொடர்ந்து எம்ஜிஆர் அவர்களுக்கு பிறகு வெற்றி பெற்ற தலைவி புரட்சி தலைவி அம்மா அவர்கள். நாட்டுக்கே வழிகாட்டுகிற பசுமை வீடுகள் வழங்குகிற திட்டம், பள்ளி குழந்தைகளுக்கு லேப்டாப் வழங்குகிற திட்டம், பள்ளி குழந்தைகளுக்கு விலையில்லா சைக்கிள் வழங்குகிற திட்டம், பள்ளி குழந்தைகளுக்கு விலையில்லாமல் பாட புத்தகம் நோட்டு புத்து வழங்குகிற திட்டம், பள்ளி குழந்தைகளுக்கு காலுக்கு முழுக்கால் சட்டையும் கைக்கு சட்டையும் வழங்குகிற திட்டம், அதே போல சத்துணவுலே பல வகையான முட்டை உட்பட பல வகையான சத்துமிக்க உணவை வழங்குகிற திட்டம், அப்படி பல்வேறு திட்டங்களை நாட்டு மக்களுக்காக அர்ப்பணித்த மாபெரும் தலைவி புரட்சி தலைவி அம்மா. ஏழை பெண்கள் வீட்டு குழந்தைகளுக்கு திருமணம் அடைந்து வளைகாப்பு செய்கிற நேரத்தில், கர்ப்பமுற்று வளைகாப்பு செய்கிற நேரத்தில், பெற்ற தாயும் தகப்பனும் வழி இல்லாமல் சிரமப்படுகிற நேரத்திலே நான் இருக்கிறேன் என்று சொல்லி கருவுற்ற அனைத்து தாய்மார்களையும் அழைத்து நான் தாயாக இருக்கிறேன் என்று சொல்லி அவர்களுக்கு சமுதாய வளைகாப்பு நடத்தியவர் புரட்சி தலைவி அம்மா. அது மட்டுமல்ல, அடிமட்ட மக்கள் யாரை கண்டும் அச்சமில்லாமல் வாழக்கூடிய அளவுக்கு காவல்துறையிலே யாருடைய தலையீடும் இல்லாமல் சிறப்பாக போலீஸை நிர்வகித்தவர் புரட்சி தலைவி அம்மா. போலீஸ் என்றால் அம்மா போலீஸ் என்று சொல்ல வேண்டும். அப்படிப்பட்ட மாபெரும் தலைவி அம்மா அவர்கள் தமிழகத்திலே பல்வேறு சாதனைகளை, வரலாற்று சாதனைகளை உருவாக்கிய அம்மா அவர்கள் அனைத்து ஏழை குழந்தைகளுக்கும் தாயாக இருந்து, வீட்டிலே நமக்கெல்லாம் ஒரு அம்மா இருந்தால், உலகத்திலேயே நாட்டிற்கே ஒரு அம்மா என்றால் அது நம்முடைய அம்மா புரட்சி தலைவி அம்மா. அப்படிப்பட்ட அம்மா அம்மா நம்மை விட்டு பிரிந்த போது அம்மாவை இழந்து நாம் இந்த இயக்கத்தையும் அண்ணாவின் உருவம் பொறித்த கொடியையும் இரட்டை இலை சின்னத்தையும் இந்த தொண்டர்கள் 1.5 கோடி தொண்டர்களையும் காப்பதற்கு நான் இருக்கிறேன் என்று சிலுவம்பாளையத்திலே இருந்து ஒரு சாதாரண விவசாய குடும்பத்திலே வந்தவர் ஒரு கிளைக்கழக செயலாளராக அண்ணா திமுகவிலே தோன்றி மாவட்ட செயலாளராகி, தலைமை கழக செயலாளராகி, கட்சியினுடைய கொள்கை பரப்பு செயலாளராகி, கட்சியினுடைய பொதுச் செயலாளராக, ஒரு கட்சியிலே ஒரு தொண்டன் கட்சிக்கு பொதுச் செயலாளராக முடியும் என்றால் அதற்கு உதாரணம் என்றால் அது அண்ணன் எடப்பாடியார். அதே போல ஒரு சாதாரண தொண்டன் இயக்கத்திலே வாரிசு அடிப்படையிலே இல்லாமல், எப்படி எம்ஜிஆருக்கு பிறகு அம்மா முதலமைச்சரானாரோ, அம்மாவுக்கு பிறகு வாரிசு அடிப்படையிலே இல்லாமல் உழைப்பால் உயர்ந்த முதலமைச்சர் நாற்காலியிலே அமர்ந்த அற்புதமான தலைவர் நம்முடைய அண்ணன் எடப்பாடியார்.
இன்றைக்கு எடப்பாடியாருடைய தலைமையிலே அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்கின்ற இயக்கம் 2 கோடி தொண்டர்களோடு பரிணமித்து இன்னும் 63 நாட்கள், இன்னும் நாளை மறுநாள் பிப்ரவரி மாதம் பிறக்கிறது. பிப்ரவரி மாதத்திற்கு 28 நாள், மார்ச் மாதத்திற்கு 30 நாள், 30ம் 28ம் 58 நாள். அதற்கு பிறகு ஏப்ரல் மாதம் 5ஆம் தேதிக்குள் அன்பு தாய்மார்களே, அன்பு அண்ணன்மார்களே, அன்பு தங்கைமார்களே, ஏப்ரல் 5ஆம் தேதிக்குள் தமிழகத்தினுடைய சட்டமன்றத்திற்கு தேர்தல் நடக்கும். அப்படி இன்னும் 63 நாட்களுக்கு பிறகு நடக்க இருக்கிற தேர்தலிலே தமிழகத்தின் முதலமைச்சர் நாற்காலியிலே யார் அமர்வார்? இவ்வளவுதான் சத்தமா? சிறப்பான முதலமைச்சராக பொறுப்பேற்று எம்.ஜி.ஆர் எப்படி ஏழை எளிய மக்களுக்கு நன்மை செய்தாரோ, அம்மா எப்படி ஏழை எளிய மக்களுக்கு நன்மை செய்தாரோ, அதை போல அண்ணன் எடப்பாடியார் ஏழை எளிய மக்களுக்கும் கழக தொண்டர்களுக்கும் அனைவருக்கும் நன்மை செய்வார் என்று சொல்லி தந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி தொடர்ந்து எம்.ஜி.ஆர் பிறந்த நாளை இன்னும் 25 ஆண்டு காலத்திற்கு சிட்டி பழனிசாமி அவர்களே நடத்த வேண்டும். உயர்வான அந்தஸ்தான அரசு பதவிகளையும் அவர் பெற வேண்டும். எம்ஜிஆருக்காக உழைக்கின்ற அவர், அவர் புகழை அவர் வாழும் நாட்களிலேயே தொடர்ந்து பின்பற்றி இன்றைக்கு வரையிலே அவர் மறைந்து விட்டாலும் அதை பின்பற்றுகிற அவருக்கு என்னுடைய பாராட்டுக்களை உரித்தாக்கி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.